நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். கட்டி முடிக்காத ராமர் கோயிலுக்கு எப்படி மோடி பிரதிஷ்டை செய்ய முடியும் என்று சங்கராச்சாரியர்கள், சங்கரமட தலைவர்கள் இன்றைக்கு மோடிக்கு எதிராக கேள்விகளை தொடுத்திருக்கின்றார்கள். இன்றைக்கு அனைத்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலும் இந்த செய்தி தான் பரபரப்பாக பேசப்படுகின்றது. இந்தியாவில் ஆதிசங்கரரால் உருவாக்கப்பட்ட பல்வேறுபட்ட மடங்கள் இருக்கின்றன. அந்த பல மடங்களை சார்ந்த முக்கியமான பூரி, உத்தரகாண்ட், குஜராத், கர்நாடகாவினுடைய சிருங்கேரி மடம், இவை இந்த நான்குமே முக்கியமான சங்கர மடங்களாக இருக்கின்றது. இவர்களே RSSனுடைய முதுகெலும்பாகவும் பின்புலமாகவும் இருக்கக்கூடிய சங்கராச்சாரியர்கள், சங்கர மடங்களாக இருக்கின்றன. இவர்கள் இன்றைக்கு மோடியினுடைய இந்த நடவடிக்கை, அதாவது ஒரு அர்ச்சகர்களை அல்லது பிராமணர்களை தவிர்த்து இவரே பிரதிஷ்டை செய்ய முன்வந்ததை இவர்கள் எதிர்க்கக்கூடிய சூழல் எதை உணர்த்துகின்றது? RSSல் இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை இவர் மீறி செயல்படுகின்றாரா, அல்லது பிராமணர்களுக்கு எதிராக இருக்கின்றாரா, அல்லது RSS மோடிக்கு எதிராக உள் அரசியல் செய்கின்றதா என்பதுதான் இன்றைய கேள்வியாக இருக்கின்றது. இன்னைக்கு இந்த கேள்வி எதை முன்வைக்கின்றது என்றால், RSSனுடைய அதிகாரம் மோடியை கட்டுப்படுத்த முடியவில்லையா, அல்லது மோடி RSSனுடைய அதிகாரத்தை மீறி தனக்கான தனி உள்ளதிகாரத்தை வைத்து, தனக்கான செல்வாக்கை வைத்து RSSனுடைய விதிகளுக்கு எதிராக இருக்கின்றாரா என்பதுதான் இன்றைக்குடைய கேள்வியாக இருக்கின்றது. இதனால் தான் மோடியினுடைய இந்த அரசியல் நகர்வை இவர்கள் எதிர்க்கின்றார்களா என்ற சந்தேகம் அனைவருக்கும் வருகின்றது. மோடி RSS வாதியாக இருந்தாலும் அடிப்படையில் அவர் ஒரு சூத்திரர் பின்புலத்தை உடையவர் என்று இவர்கள் அவர் மீது குற்றச்சாட்டுகளை வைக்கின்றார்கள். RSSல் பல்வேறுபட்ட சித்தாந்தவாதிகள், சிந்தனையாளர்கள் இருந்தாலும் மோடி இன்றைக்கு பிரதமராகிய பிறகு RSSனுடைய அதிகாரத்திற்கு எதிராக மோடி செயல்படக்கூடும் என்ற நிலைப்பாடே இருக்கின்றது. எனவேதான் இந்த சங்கராச்சாரியர்கள் RSSஆலே தூண்டப்பட்டு மோடிக்கு எதிராக பேசுகின்றார்கள். சாதி வெறுப்பை இவர்கள் தூண்டும் விதமாக இருக்கின்றது. மோடி சூத்திரன் என்பது தெரியாமலா இவர்கள் பிரதமராக அவரை முன்னிறுத்தினார்கள் என்ற கேள்வியை மக்கள் இன்றைக்கு கேட்கின்றார்கள். பல்வேறுபட்ட மடங்களை சார்ந்தவர்கள் இன்றைக்கு மோடிக்கு எதிராக திரும்புவதற்கு காரணமே RSSல் நடக்கும் இந்த அதிகார மோதல்தான் என்று எல்லாரும் இன்றைக்கு பேச தொடங்கி இருக்கின்றார்கள். இந்த சங்கராச்சாரியர்கள் பேசுவதற்கு காரணமே RSS தான் மோடிக்கு எதிராக வேலை செய்கின்றது என்பதை அனைவரும் யூகிக்க தொடங்கி இருக்கின்றார்கள். காரணம், RSSால் நேரடியாக மோடியை எதிர்க்க முடியவில்லை. காரணம், அவர் பிரதமராக இருக்கக்கூடியவர். இதன் அடிப்படையில் தான் RSS தனக்கு சுற்றி இருக்கக்கூடிய இந்த வளையங்கள், இந்த சங்கர மடங்களை வைத்து மோடிக்கு எதிராக அம்புகளை எய்து கொண்டிருக்கின்றது.
RSSனுடைய வரம்புக்கு மீறி மோடி செயல்படுவதாக RSS நினைக்கின்றது. RSSனுடைய சில உத்தரவுகளை இவர் மீறி தனக்கான அடையாளத்திலே செயல்படுகின்றார் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் தான் கட்டி முடிக்காத கோயிலை எப்படி இவர் பிரதிஷ்டை செய்ய முடியும் என்று RSSின் தூண்டுதலின் அடிப்படையிலே இந்த சங்கராச்சாரியர்கள் இன்றைக்கு பேசியிருக்கின்றார்கள் என்பது அனைவரும் யூகிக்க துவங்கி இருக்கின்றார்கள். அரசியல் விமர்சகர்கள் அப்படியே பார்க்கின்றார்கள். இதன் அடிப்படையில் தான் முடிக்காத கோயிலை வைத்து மோடி அரசியல் செய்கின்றார் என்று அனைவரும் பேசுகின்றார்கள்.